தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவ திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் நேச்சுரலி சூப்பர் பவரோட பிறக்கிறான். அதாவது இயற்கையாகவே அதி உன்னத சக்தி அவனோட முதுகெலும்போட கீழ்ப்பகுதியில உறங்கி கிடக்குது எழுப்பாமலே. இந்த விஷயத்தை தெரிஞ்ச சில யோகி ஞானிகள் எல்லாம் உறங்கி கிடக்கக்கூடிய அந்த சூப்பர் நேச்சுரல் பவரான அந்த மகா குண்டலினி சக்தியை எப்படி தூண்டி விடணும், எப்படி எழ வைக்கணும் அப்படிங்கிறத குரு முகாந்திரமா சரியான சாதனா, சரியான மூச்சு பயிற்சி, சரியான யோக பயிற்சி, சரியான தியான பயிற்சி மூலமா அதை பயிற்சி பண்ணி அந்த சக்தியை உசுப்பி விட்டு 6 ஆதாரங்கள் வழியா மேலே கொண்டு போய் சகசிரகாரத்துல கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஆனா நம்மளை மாதிரி மனிதர்கள்ல சில பேர் தங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாதைக்காகட்டும், அதாவது ஆன்மீக வாழ்க்கைக்காகட்டும், இல்லைன்னா மெட்டீரியல் லைஃப் பொருள் தன்மைக்கான வாழ்க்கைக்காகட்டும், தான் உடம்புல உறங்கி கிடக்கக்கூடிய அந்த நேச்சுரலி சூப்பர் பவரை சரியான விதத்துல ஒரு குரு மூலமா உசுப்பி விட்டு தூண்டி விட்டு இப்ப இருக்கக்கூடிய இந்த 2026 காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு துறையில பரிணமிச்சு பெரிய அளவுல வர்றாங்க. உங்களாலேயும் இந்த மாதிரி சாதிக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? 100% சாதிக்க முடியும். நம்ம உடல்ல உறங்கி கிடக்கக்கூடிய அந்த மாபெரும் இயற்கை கொடுத்த அதி உன்னத சக்தியை ஒவ்வொரு மனிதராலையும் தூண்டி விட்டு எழ வைக்க முடியும். ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, மூலாதாரத்துல உறங்கி கிடக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை சரியான விதத்துல தூண்டி விட்டு எழ வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய 6 ஆதார மையங்களா இருக்கக்கூடிய சக்தி மையங்கள்ல நம்ம சரியான விதத்துல கவனத்தை செலுத்தணும். இந்த சக்தி மையங்கள் தான் பாதைகள். இந்த பாதைகள் வழியா தான் குண்டலினி சக்தி மேலெழும்பி வரும். இந்த குண்டலினி சக்தி எழும்பி வர்றதுங்கிறது ஒரு உருவகமாக தான் யோகிகள் ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சக்தி பரிமாற்றம், இது ஒரு சக்தி கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை போகக்கூடியது. இதை மைக்ரோஸ்கோப்லேயோ இல்லை எக்ஸ்ரேலையோ இல்லை சிஆர்ஐலோ ஸ்கேன்லேயோ பார்க்க முடியாது. இதை உணர மட்டும்தான் முடியும். இந்த சக்தி மேலெழும்போது நம்ம உடல் அளவிலையும் மன அளவிலையும் உயிர் சக்தியிலையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றதை நம்ம யோகிகள் ஞானிகள் சொல்றது மூலமாகவும் சில அனுபவங்கள் ரீதியாகவும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய நேச்சுரலி சூப்பர் பவரை நீங்க தூண்டி விட்டு உங்க பொருள்தன்மை வாழ்க்கையிலும் சரி அருள்தன்மை வாழ்க்கையிலும் சரி நீங்க மிளறணும்னு நினைச்சீங்கன்னா வருகிற பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி சென்னையில் டி நகரில் ஒரு ஹாலில் நம்ம குண்டலினி யோக கிரியா அப்படிங்கிற வகுப்பை எடுக்கிறோம். இந்த வகுப்புல நான் என்ன நம்மளாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன் அப்படின்னா, உறங்கி கிடக்கக்கூடிய குண்டலினி சக்தியை எழ வைக்கக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு 3-4 சாதனாக்களை நான் சொல்லிக் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம 6 ஆதார மையங்களுக்கு தேவையான மந்திர உபதேசம், யோகாசன உபதேசம், கிரியா உபதேசம் இதையும் பண்ணி அந்த ஒவ்வொரு சக்கரங்களையும் தூண்டிவிட்டு அந்த வழியை சரிப்படுத்தும் போது இந்த குண்டலினி சக்தி ரைஸ் ஆகி வர்றதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, குழாய் அப்படிங்கிறது தான் வந்து சக்தி மையங்கள், தண்ணீருங்கிறது தான் குண்டலினி சக்தி. குழாய் நல்லா சுத்தமா ஆரோக்கியமா நீட்டா இருந்துச்சுன்னா தண்ணிங்கிற குண்டலினி சக்தி ஈஸியா வெளியே வரும். அதனால இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டிஸ்பிளேல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர் போட்டு குண்டலினி யோக கிரியாவில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு போட்டு அனுப்புங்க. நாங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் முன்பதிவுக்கான சில குறிப்புகளை உங்களுக்கு அனுப்புறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு பொருள் தன்மையிலையும் சரி அருள் தன்மையிலையும் சரி நம்ம உடம்புல உறங்கி கிடக்கக்கூடிய அதி உன்னத இயற்கை சக்தியை உபயோகப்படுத்தி உங்களால வெற்றி பெறது கண்டிப்பா முடியும். நம்ம என்ன தெரியுமா நினைச்சுக்கிறோம், நம்மளால இவ்வளவுதான் பண்ண முடியும், என் சக்திக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது ஒரு முட்டாள்தனமான விஷயங்க. உங்க சக்தி அதி உன்னத இயற்கை சக்தி இருக்குது, என்ன நம்ம அதை பத்தி கண்டுக்காம விடுறதுனால அதை நம்ம உபயோகப்படுத்த முடியாம போயிடுச்சு. அதனால இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி இந்த சேக்கட் ஒரு ப்ராசஸ்ல நீங்களும் இணைஞ்சு உங்களோட அந்த உறங்கி கிடக்கக்கூடிய சக்தியை எழுப்பி வாழ்க்கையில பெரிய அளவுல முன்னுக்கு வரணும்னு வாழ்த்திட்டு உங்க அனைவரையும் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி காலையில சென்னையில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.